இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தனியார் பள்ளிகளில் எல்கேஜி, ஒன்றாம் வகுப்பு என நுழைவு நிலை வகுப்பில் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி 25% அரசு இடஒதுக்கீட்டில் மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். இந்த நடைமுறையில் தமிழக அரசு திடீர் நிபந்தனை கொண்டு வந்துள்ளது. அரசு பள்ளிகளுக்கு அருகில் வசிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் இலவச சேர்க்கை வழங்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. இந்த திட்டத்தில் வரும் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் போது நலிந்த பிரிவு, HIV பாதித்த குழந்தை, மாற்றுத்திறனாளி குழந்தை, தூய்மை பணியாளர் குழந்தைகளுக்கு உரிய ஆவணங்கள், சான்றுகள் அடிப்படையில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். மாணவர் வசிப்பிடத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்கும் பள்ளிகளில் முதலில் சேர்க்கை வழங்க வேண்டும். இந்த தூரத்துக்குள் அரசு பள்ளிகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட மாணவர்களை அரசு பள்ளிகளில் சேர அறிவுறுத்த வேண்டும் என்றும் மாவட்ட கல்வி அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அரசின் இந்த உத்தரவுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தாங்கள் வசிக்கும் இடத்துக்கு அருகில் உள்ள அரசு பள்ளிகளில் உரிய கட்டமைப்பு, போதிய ஆசிரியர்கள் இல்லாவிட்டால் எப்படி சேர்க்க முடியும் என அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.